அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நமது vedic maths Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் மேஜிக் நம்பர் லெவன் பற்றி கடந்த வகுப்புகளில் பதினொன்றால் நூற்றி பதினொன்றால் வெவ்வேறு எண்களை பெருக்குவது எப்படி, எத்தனை இலக்க எண்களை வேண்டுமானாலும் இனி பதினொன்று நூற்றி பதினொன்றால் பெருக்குவதற்கான வாய்ப்புகளை நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு அது எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மேஜிக் நம்பர் லெவன் இந்த பதினொன்றை வைத்து நாம் பெருக்கிறப்ப இதில் இருக்கக்கூடிய சில tips and tricks tips and tricks இதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நாம் இப்போ பார்த்துடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்படிஷன் எக்ஸாமில் கேட்குறப்ப ஈஸியாக விடையை நாம் பார்க்க என்னமோ பயங்கரமாக இருக்கும், ஆனால் விடை என்னமோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டு மூணு டிப்ஸ் இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம். எவ்வளோ அழகாக நம்ம இதை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனேயே உங்களுக்கு விடையை நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்துடலாம். பார்த்துடலாமா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக் இதில் என்னென்னா, ஒன்று ஸ்கொயர், பதினொன்று ஸ்கொயர், நூற்றி பதினொன்று ஸ்கொயர், நாலு ஒன்று ஸ்கொயர், அஞ்சு ஒன்று ஸ்கொயர், ஆறு ஒன்று ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். இதில் எதை வேண்டுமானாலும் உங்களுக்கு காம்படிஷன் எக்ஸாமில் கேட்கலாம். ஆனால் இதனோட பேசிக் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், எந்த கணக்கு இதில் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக அடுத்த செகண்ட் விடையை நீங்கள் போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம் அடுத்த கணக்கை நோக்கி. இப்போ பார்த்துடலாமா? இந்த ஒன்று ஸ்கொயருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பதினொன்று ஸ்கொயர், பதினொன்று பெருக்கல் பதினொன்று நூற்றி இருபத்தி ஒன்று, அதுவும் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த டிப்ஸ், இந்த ட்ரிக் என்ன சொல்லித் தருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். பதினொன்றுங்கிறது இரண்டு ஒன்றுகள், இரண்டு ஒன்று ஒன்று ஒன்று. இப்போ இது மாதிரி இரண்டு ஒன்று இருக்கிறப்ப ஒன்று ஒன்று இரண்டு, ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுக்குங்க, அப்புறம் இரண்டு போட்டுருங்க, திரும்பி ஒன்றை போட்டுருங்க. இதில் நூற்றி இருபத்தி ஒன்று, இது இதுக்கான விடை. இப்போ நூற்றி பன் பதினொன்று ஸ்கொயர், நூற்றி பதினொன்று ஸ்கொயர் கேட்குறப்ப விடை நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். நிறைய நாலு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, எதை நீங்கள் சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. பட் அதுக்கான டிப்ஸ் என்னென்னா, இதில் மொத்தம் எத்தனை ஒன்று இருக்குன்னு பார்க்கணும். இதில் இப்போ எத்தனை ஒன்று இருக்குன்னு பாருங்கள், மூணு ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதிக்கோங்க. ஏறுமுக வரிசையில் ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதிட்டு அப்படியே ரிவர்ஸ் இறங்குமுக வரிசையில் இரண்டு ஒன்றுன்னு எழுதிருங்க. பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று, அப்புறம் உடனே இறங்குமுக வரிசையில் இரண்டு ஒன்று. இதுதான் இதனோட ஆன்சர்.
இப்போ பாருங்க, இங்க நாலு ஒன்று இருக்கு. எத்தனை ஒன்று இருக்கு? நாலு ஒன்று. நாலு ஒன்று இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்று இரண்டு மூன்று நான்கு வந்தாச்சா? அப்புறம் அப்படியே இறங்கு முக வரிசை மூன்று இரண்டு ஒன்று. ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஐந்து வந்துச்சுன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, அதுக்கப்புறம் இறங்கு முக வரிசையில எழுதிடுறோம். அதே போல ஆறு. எத்தனை எண்கள் இங்க கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்க, எத்தனை ஒன்று இருக்குன்னு பாருங்க. ஐந்து இருந்துச்சுன்னா நீங்க இந்த ஐந்து எதுல இருக்கோ அந்த ஆன்சரை உடனடியாக நீங்க டிக் பண்ணிட்டு அடுத்த கணக்கை நோக்கி போயிடலாம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் இதனோட முதல் டிப். இந்த முதல் டிப்ஸில் நீங்கள் இதை கற்றுக்கிட்டீங்க, ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா மறுபடியும் ஒரு தடவை வீடியோவை பாருங்கள். விஷயம் ஒன்றும் இல்லை, எத்தனை ஒன்றுகள் இருக்குன்னு பாருங்கள். அத்தனை ஒன்றுகளை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, இதில் ஆறு இருக்குது, ஆறு எழுதியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே இறங்கு முக வரிசையில் ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படின்னு நீங்கள் எழுதிருங்க. இல்லை நாலு ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதில் இந்த ஆன்சர் இருக்கான்னு பார்த்துட்டு அதை டிக் பண்ணிட்டு வந்துருங்க. ரைட், அடுத்து இரண்டாவது டிப்ஸை நோக்கி போகலாம். இப்போ இரண்டாவது டிப் என்னன்னா பாருங்க, ரூட் ஒன்று, root one twenty one, root one two three two one, root one two three four three two one, இதனோட கூடுதல் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதனோட கூடுதல் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டா ரூட்டு இதனடா எவ்வளோ பெரிய நம்பரா இருக்கே, எப்படி நம்ம இதை சால்வ் பண்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நிமிஷம் மனசுல ஒரு பெரிய சஞ்சலம் வந்துடும். இந்த மாதிரியான கணக்குகளை பார்த்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு மார்க்கு நிச்சயம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இதனோட கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம நார்மலா என்ன பண்ணுவோம், இந்த ரூட் ஒன்றுன்னா ஒன்று, ரூட் ஒன் டுவெண்ட்டி ஒன்னா பதினொன்று, root one two three two one அப்படின்னு சொல்லி சொன்னால் மூணு ஒன்றுகள். ஏற்கனவே நம்ம டிப் ரெண்டில் பார்த்தோம். அடுத்தது இதில் நாலு இருந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்றுகள் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். ஆனாலுமே கூட இதை பார்த்த உடனேயே உங்களுக்கு ஒரு ஆன்சர் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பயப்படவே பயப்படாதீங்க. இதெல்லாம் போட வேண்டிய அவசியமே இல்லை, இதெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்படாதீங்க. இதை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துட்டு இதுல அதிகப்படியான நம்பர் எங்க இருக்குன்னு பாருங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு இருக்கு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அப்ப ஆன்சரு ஒன்று ரெண்டு மூணு, ரெண்டுல ஒரு ஆன்சர் ஒன்று ரெண்டு மூணு நாலு, மூணுல ஒரு ஆன்சர் ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து, நாலுல ஒரு ஆன்சர் ஏதோ ஒன்று கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். இதில் அதிகப்படியான நம்பர் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்குது இதில். அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் நம்மளுக்கான விடை அப்படின்னு உடனடியாக நீங்கள் டிக் அடிச்சிருங்க. இப்போ பாருங்க, நம்ம இதை ஒரு ரீவெரிஃபிகேஷன் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிறது தான் விடைன்னு சொல்லிட்டோம். சரியா? இப்போ இதை போட்டு பார்த்துருவோம். இது ஒன்று, இது பதினொன்று, இதில் மூணு ஒன்று, அதில் நாலு ஒன்று. பாருங்க, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது ஒன்று ரெண்டு மூணு, இது ஒன்று ரெண்டு, இது ஒன்று. பாருங்க விடை ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு. அதனால நீங்க இது மாதிரியெல்லாம் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதுல அடுத்தது plus one two three four five, திரும்பி ஃபோர் த்ரீ டூ ஒன் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் one two three four five அப்படிங்கிறது ஆன்சர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டு உடனடியாக ஆன்சரை நீங்க போட்டுடலாம். ஓகே, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப்ஸுக்கு போவோம். இப்போ இது மாதிரியான ஒரு கால்குலேஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதனோட கூட்டுப்புள்ளி கொடுத்துட்டு ஒரு விடையையும் கொடுத்துருவாங்க. ஒரு விடையையும் கொடுத்துட்டு இந்த எண் இருக்கு பாருங்க, ஒரு விடை கொடுத்துருவாங்க. இந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு இதற்கான விடை இதற்கான விடை வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்துட்டு டாட் டாட் கொடுத்துருக்குறாங்க, ஒரு எண் கொடுத்துருக்குறாங்க, திருப்பி ஒன்று த்ரீ டூ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் இதனோட சீரீஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் one eleven triple one four one five one அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். அதான் இதனோட சீரீஸ். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க one two three four five six seven eight nine. இதில் எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எண்கிற சிம்பிள் எண் எதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு இறுதி எண் இருக்கு இல்லைங்களா, அந்த இறுதி எண் தான் என். என் ஈக்குவல் டு நைன்னு நீங்கள் உடனே மார்க் பண்ணிட்டு போயிடலாம். புரியுதுங்களா? எண் என்பது இந்த கொடுக்கப்பட்ட விடையின் இறுதி எண் தான் எண் என்று நினைவில் கொள்க. இந்த சின்ன டிப்ஸோட இந்த வகுப்பை முடிக்கிறோம். இன்னி ஒரு அருமையான மல்டிப்ளிகேஷனோட சந்திப்போம்.